வாங்க, நம்ம நீங்க பார்க்கக்கூடிய வண்டிங்க Renault Kwid. கியூட்டுங்கிறது பேர்ல மட்டும் இல்லைங்க, வண்டியும் ரொம்ப கியூட்டா இருக்குது. ஒரு 2024 ஒரு ஏப்ரல் மாசம் ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டி ரொம்ப ஜெனூன் கண்டிஷனா இருக்குங்க. நம்ம என்னைக்குமே ட்ரிபிள் கார்ஸ் நல்ல வண்டி கொடுக்கறதால தான் நான் வீடியோ போட்டு 2000 சப்ஸ்கிரைபர் ஒரு ஒரு வாரத்துல வந்திருக்குன்னா அது நீங்க கொடுக்க ஆதரவு எல்லா பக்கம் இறைவனுக்கு நல்ல வண்டி கொடுக்குறோம். நிறைய வண்டி கொடுத்துட்டோம். ஒரு 3 வண்டி அட்வான்ஸ் ஆயிருக்குங்க. வண்டியே நம்மகிட்ட இல்லை. ஏன்னா நம்ம வண்டி கிடைக்கலன்னு எல்லாம் குப்பையில உள்ள போட மாட்டாங்க. நல்ல வண்டி மட்டும் தான் நம்ம எடுப்போம், நல்ல வண்டி தான் கொடுப்போம். அதனால எங்க வீட்டுக்கு நான் எப்படி ஒரு வண்டி எடுக்கணும் அதே தான் உங்களுக்கு எடுப்போம். தவிர வண்டி வைக்கணும்னு நினைச்சு என்னைக்கும் இந்த ட்ரிபிள் கார்ஸ் பண்ண மாட்டாங்க. 10 ரூபா லாபம் சம்பாதிச்சாலும் அதில் உண்மையா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க. அதனால தான் இறைவன் நம்ம நல்லபடியாக வச்சிருக்கோம். இன்னும் நான் பார்க்கக்கூடிய வண்டிங்க 2024 Renault Kwid, ஒரு ஒயிட் கலர் RXT topper மாடலுங்க. ஒரு பெட்ரோல் வெஹிக்கிள். வண்டி 21,000 கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டுங்க. ஏப்ரல் மாதம் எடுத்துருக்காங்க 24ல. ஜஸ்ட் 7 மாதம் தான் வண்டி ஓடி இருக்கு. இன்னைக்கு ஆன் ரோடு பிரைஸ் 6,90,000 ரூபா வருதுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிலாம் சேர்த்து 7.10 வருது. இன்னைக்கு கஸ்டமர் அப்ராட் வெளிநாட்டுக்கு போறதுனால ஒரு அர்ஜென்ட் சேல் விட்டுருக்காங்க. வண்டி நீங்க நினைச்சு வர மாதிரி தெளிவா இருக்கு. மெக்கானிக் விட்டுவாங்க, செக் பண்ணுங்க. 1க்கு 10 கிலோமீட்டர் செக் பண்ணுங்க. இன்ஜினோட பெர்ஃபார்மன்ஸ் பாருங்க. டயர் பாயிண்ட், பாடி எல்லாமே ஒரிஜினலா இருக்கு. ஒரு சின்ன அடியோ டென்டோ எதுவுமே கிடையாது. நம்ம என்னைக்குமே தரமான வண்டியை தட்டி கொடுக்குறோம். அந்த வகையில் நீங்க ட்ரிபிள் கார்ஸ் வண்டி பாருங்க, வண்டி காட்டுங்க. வண்டி ஒரு திருச்செந்தூர் RTO இருக்குங்க. TN 92. வண்டி இன்டீரியர் சரி, அவுட்லுக்கும் சரி, எல்லாமே பெர்ஃபெக்டா இருக்கு. டயர் பாயிண்ட் ஒரு 80 to 90% இருக்கு. வண்டி சுத்தமா இருக்குங்க. உங்களுக்கு ரிவர்ஸ் கேமரா வந்துடும், ஆண்ட்ராய்டு செட்டு வந்துடும், அப்புறம் GPS activate பண்ணிக்கலாம், எல்லாமே இருக்கு. வண்டி வந்து ஸ்டேரிங் வால்யூம் கண்ட்ரோல் வந்துடும். வெரி பெர்ஃபெக்டா இருக்கும் வண்டி. ஒரு புது வண்டி எடுக்க போறவங்க கண்டிப்பா ஒரு 1.5 லட்சம் ரூபா உங்களுக்கு மிச்சமாகும். நீங்க ஐடி வேல்யூவே 5,30,000 வரைக்கும் ஐடி வேல்யூ இருக்கு. உங்க இன்சூரன்ஸ் ஐடி வேல்யூவே நீங்க பம்பர் டு பம்பர் 5,30,000 ID value இருக்கு. நீங்க ஃபுல் ஃபைனான்ஸ் நல்ல ஒரு சிபில் நல்லா இருந்தா உங்களுக்கு ஃபுல் ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி தரேன். வண்டியோட தரத்து தான் காசுங்க. 24 சிங்கிள் ஓனரு, 21 கிலோமீட்டர் சர்வீஸ் record, 21,000 kilometre service record வண்டி. வண்டி ஒரு RXT topper model. உங்களுக்கு வண்டி ரொம்ப தெளிவா இருக்கு. ஆண்ட்ராய்டு சிஸ்டம் வந்துடும், எல்லாமே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கம்பெனி ஃபிட்டிங்கோட இருக்கு. வண்டி எடுத்தா நீங்க ஒரு ஒரு ரூபா செலவு பண்ண தேவையில்லைங்க. இன்ஜின் ஆயில் முதற்கொண்டு மாற்றவே இல்லை. இன்ஜின் ஆயில் முதற்கொண்டு மாற்றி கம்பெனியில் பெர்ஃபெக்டாக வச்சிருக்காங்க. சர்வீஸ் ரெக்கார்டு ஹிஸ்டரி நீங்க பார்த்துக்கலாம். இந்த 2024 நம்பர் ஆஃப் ஓனர் சிங்கிள். இந்த வண்டி நம்ம கோட் பண்றதுங்க 5,40,000 ரூபா கோட் பண்றாங்க. 5,30,000 ரூபாய் ஐடி வேல்யூ இருக்கு. வாங்க கஸ்டமர்கிட்ட பேசி என்னால முடிஞ்சது என்ன பண்ணி பண்ணி தரேன். அது மட்டும் இல்லாம எங்களோட ரெக்வஸ்ட் என்ன சொன்னா, கஷ்டப்பட்டு வண்டி எடுக்கக்கூடாதுங்க. வாகனங்கிறது ஒரு ஆளை தூக்கி விடுங்க, இறக்கி விடுங்க. நல்லபடியா நீங்க சம்பாதிச்சு உங்க கையில காசு இருந்தா வண்டி எடுங்க. கடன் பட்டு எடுக்காதீங்க. ஆசைக்கு அடுத்தவங்களுக்காக இவங்களுக்காக எடுத்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது. இந்த வண்டி எடுத்து நம்ம வீட்டுல போய் பிரச்சனை வருது, அது வருது, அது வரக்கூடாது.
மனசு சந்தோஷத்தோட எடுங்க. நீங்க ஃபைனான்ஸ் போறது தப்பு கிடையாது. அந்த ஃபைனான்ஸ் உங்களுக்கு கிட்டக்கூடிய அந்த பொருளாதாரம் இருந்தா கண்டிப்பா எடுங்க. இன்னைக்கு நீங்க வண்டி எடுத்து போனா எங்களுக்கு 10 ரூபா கிடைக்கணும்னு விடக்கூடாதுங்க. நிறைய பேர் எடுத்து போயிட்டு பாய் இது எடுத்தோம் பாய், ஒரு ஒரிஜினல் எடுத்தோம் பாய், ஒரு சேல் பண்ணணும் பாய் அப்படிங்கும் போது ஒரு கஸ்டமர் வந்து கம்மியான ரேட் கொடுக்குற நிலைமையில இருக்கு. அதனால என்னோட ஒப்பீனியன் அதான். இன்னைக்கு நான் அப்படிதான் படிப்படியா முன்னேறி வந்தவன். நம்மளுக்கு பாருங்க, இதான் என்னோட காரு. இவ்வளவு கார் இருந்தும் பாருங்க, இவ்வளவு கார் இருந்தும் நான் அட்லீஸ்ட் ஒரு 30,000 ரூபாய் காரு தான் ஓட்டிட்டு இருக்கேன். எதுக்கு தெரியுமா? பெருமைக்கு என்னைக்குமே வாழக்கூடாதுங்க, அடுத்தவங்களுக்காக வாழக்கூடாது. 1000 பேர் 1000 பேசுவாங்க. நம்ம உழைப்பு இருக்கணும். நல்லவனா இருந்தா ஒரு கெட்டவமா, கெட்டவனா இருந்தா ஒருத்தன் நல்லவமா, இதான் உலகம். அதனால என்னோட ஒப்பீனியன் தெரியுமா, நல்லபடியா இருக்கணும், எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும், எல்லா மக்கள்கிட்டையும் வண்டி சேரணும். அதனால எல்லாருடைய ஆசையும் ஒரு வீட்டுக்கு ஒரு கார் இருக்கணும். ஏன்னா காருங்கிறது அது ஒரு நல்லதுக்கும் உதவும், ஒரு கெட்டதுக்கும் உதவும். அதனால நம்ம நல்லதுக்கு மட்டுமே பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணக்கூடியதா இருக்கணும். கண்டிப்பா வாங்க, நம்மளோட வண்டியெல்லாம் பாருங்க, பெஸ்ட் வண்டி தரேன், நம்பிக்கை எடுத்துட்டு போங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. ஆதரவு தாங்க. நன்றி.